ஐம்பதுகளில் சினிமாவில் அதிக பாடல்களை எழுதி கொண்டிருந்தவர் கவிஞர் கண்ணதாசன். காதல் பாடல் என்றாலும் சரி, சோக தத்துவ பாடல் என்றாலும் சரி, இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் அழைப்பது அவரைத்தான். அதற்கு காரணம் கண்ணதாசனின் வரிகளில் இருக்கும் அர்த்தம் பொதிந்த வரிகள்தான். இரண்டரை மணி நேர படத்தின் கதை என்ன சொல்லுமோ அதை ஒரு பாடல் வரிகளில் சொல்லிவிடுவார். ஒரு கட்டத்தில் தத்துவ பாடல் என்றாலே அது கண்ணதாசன் என ஆகிவிட்டது. அப்போது கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தவர் தான் கவிஞர் வாலி. துவக்கத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த வாய்ப்புகளில் எழுதி கொண்டு இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் பல படங்களிலும் பாடல் எழுத வாய்ப்பு கிடைத்தது. எம்ஜிஆருக்கு கண்ணதாசன் பாடல்களை எழுதி வந்தாலும் அரசியல் கருத்து வேறுபாட்டால் அவரை கடுமையாக விமர்சித்து வந்தார் கண்ணதாசன். ஏனெனில் இருவரும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளை ஆதரித்தனர். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் படங்களுக்கு வாலி பாடல்களை எழுதினார். வாலியின் வரிகள் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்திருக்க தொடர்ந்து அவரின் படங்களில் பாடல் வரிகளை எழுதினார் வாலி. அப்படி வாலி எழுதிய பாடல்களை கண்ணதாசன் என்றே ரசிகர்களும் நினைத்தார்கள். ரசிகர்கள் அப்படி நினைத்தால் பரவாயில்லை, ஆனால் ஒரு சினிமா பிரபலமும் அப்படி நினைத்த சம்பவம் பற்றி தான் இங்கே நாம பார்க்க போறோம். அப்போது அதிக சிவாஜி படங்களுக்கு வசனம் எழுதியவர் ஆரூர்தாஸ். படகோட்டி படம் வெளியான நேரம் அது. அந்த படத்தில் வாலி எழுதிய கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், கரைமேல் பிறக்க வைத்தான் போன்ற பாடல்கள் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. அப்போது எம்ஜிஆரை சந்தித்த ஆரூர்தாஸ், என்னதான் உங்களுக்கும் கண்ணதாசனுக்கும் ஆகாது என்றாலும் இந்த படத்தில் பாடல்களை அற்புதமாக எழுதியிருக்கிறார் என அவர் சொல்ல, எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே, உங்களைப் போல்தான் நானும் நினைத்தேன், ஆனால் இந்த பாடல்களை எழுதியவர் கண்ணதாசன் இல்லை, கவிஞர் வாலி என்று வாலியை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இனிமேல் எனக்கு வாலியே பாடல்களை எழுதுவார் என்றும் அறிவித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அவர் இறப்பதற்கு முன் கடைசியாக பார்த்த படம் எது என்று தெரிய வாய்ப்பில்லை. அதாவது சாதிகளை களைவதற்காக பாரதி ராஜாவின் கைவண்ணத்தில் உருவான அந்த படம் தான் வேதம் புதிது. புரட்சி தமிழன் சத்யராஜின் முற்றிலும் மாறுபட்ட வேடம் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்தது. தமிழ் சினிமாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய படமும் இதுதான். பாலு தேவராகவே சத்யராஜ் படத்தில் வாழ்ந்திருப்பார். இதற்காக அவருக்கு ஆறு விருதுகள் கிடைத்தன. படத்தின் இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் வசனம். பாலுங்கிறது உங்க பேரு, தேவர் என்பது நீங்க வாங்கிய பட்டமா என கேட்கும்போது ரசிகன் படத்தை அண்ணார்ந்து பார்க்கிறான். அதேபோல் படத்தில் வரும் பல்லக்கு தூக்கினவங்களுக்கு எல்லாம் கால் வலிக்காதா என்ற வசனமும் நச்சென்று இருக்கும். படப்பிடிப்பு முடிந்து தணிக்கை குழுவிற்கு சென்றது படம். ஒரு காட்சியை கூட அவர்கள் கட் பண்ணவில்லையாம். அதே நேரம் படத்தை வெளியிட முடியாது என்று சொல்லிவிட்டார்களாம். பாரதி ராஜாவும் படக்குழுவும் திகைத்து நின்றது. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் பாரதி ராஜாவுக்கு ஃபோன் போட்டு, உங்கள் படத்தில் ஏதோ பிரச்சனையாமே என்று கேட்டாராம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் படத்தை பார்க்க வேண்டும், உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று அக்கறையோடு சொன்னாராம். ஏவிஎம் தியேட்டரில் சத்யராஜை தனது அருகில் அமர வைத்து படம் முழுவதையும் பார்த்தாராம் எம்ஜிஆர். படம் முடிந்ததும் அனைவருக்கும் தனது வீட்டில் விருந்து கொடுத்து படப்பிடிப்பு குழுவினர் அனைவரையும் பாராட்டியுள்ளார் எம்ஜிஆர் அவர்கள். சத்யராஜின் கையை முத்தமிட்டாராம். பாரதி ராஜாவிடம் ரிலீஸ் தேதியை நீ அறிவித்துவிடு, படம் ரிலீஸ் ஆகும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலமானார். அவர் மறைந்து மூன்று நாட்கள் கழித்து வேதம் புதிது படம் ரிலீஸ் ஆனது. படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி பாக்ஸ் ஆபீஸில் ஹிட் அடித்தது.
சந்திரபாபுவின் சொந்த வாழ்க்கை சோகமயமானது. ஜெமினியுடன் நெருங்கி நட்பு கொண்டவர். அதன் காரணமாக சாவித்திரியுடனும் நெருக்கமாக பழகியுள்ளார். தன் மனதில் பட்டதை பட்டென்று பேசும் குணம் படைத்தவர் சந்திரபாபு. இதனால் அவருக்கு பல சிக்கல்கள் வந்துள்ளன. நகைச்சுவை மன்னன் சந்திரபாபுவை பற்றி தெரியாத ரசிகர்களே இருக்க முடியாது. அவர் படங்களில் பேசும் டைலாக்குகளை விட அவரது பாடி லாங்குவேஜை பார்க்கும்போதுதான் நமக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வரும். ஒருவரை பற்றி விமர்சனம் செய்ய அவர் தயங்கியதே கிடையாதாம். அதனால் பெரிய பிரச்சனை ஆகிவிடுமோ என்று பயப்படவும் மாட்டாராம். மனதில் தோன்றியதை டக்கென்று சொல்லும் திறன் கொண்டவர். இதைத்தான் ஆங்கிலத்தில் ஓப்பன் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை நிருபர் ஒருவர் ஜெமினி கணேசனை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாராம். அதற்கு சந்திரபாபு, அவன் என்னோட ஆதிகால நண்பன். திருவல்லிக்கேணியில் குப்புமுத்து முதலி தெருவில் ஒரு மாடியில நான் குடியிருந்தேன். அப்ப அவன் தாய் உள்ளம் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு காமெடி லவ் சீன் எப்படி பண்ணணும்னு நடிச்சு காட்டினேன். அது மட்டும் இல்லாம அப்போ, அட அம்பி, இத்தனை வருஷமாயும் நடிப்புல ஒன்றும் இல்லையடா, போன ஜென்மத்துல வட்டி கடை வச்சிருந்தியான்னு ஜெமினியை பார்த்து கேட்டாராம் சந்திரபாபு. அதே போல சிவாஜியை பற்றி கேட்டாங்களாம். அதற்கு அவர் ஒரு நல்ல நடிகர், ஆனால் அவரை சுற்றி ஜால்ரா கூட்டம் நிறைய இருக்கு, அது போயிடுச்சுன்னா தேருவார்னு சொன்னாராம். எம்ஜிஆரை பற்றி கேட்டபோது அவர் கோடம்பாக்கத்தில் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறதா கேள்விப்பட்டேன், பேசாம கம்பவுண்டரா போகலாம் என நக்கல் அடித்தாராம். இப்படி எல்லாம் பேச போய் தான் அவர் கூட அந்த மூன்று ஜாம்பவான்களும் தொடர்ந்து நடிக்கவே இல்லையாம். சிவாஜிக்கு ஒரு பீம்சிங் மாதிரி எம்ஜிஆருக்கு இருந்த இயக்குனர் ப நீலகண்டன். இவரது படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் தான். நீதிக்கு தலைவணங்கு, ராமன் தேடிய சீதை, சங்கை முழங்கு, ஒரு தாய் மக்கள், குமரி கோட்டம், என் அண்ணன், மாட்டுக்காரவேலன், கணவன், கண்ணன் என் காதலன் என எம்ஜிஆரை வைத்து பல சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியவர் ப நீலகண்டன். என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் கருத்து வேறுபாடு என்பது வரத்தானே செய்யும். அது அண்ணன் தம்பி, தந்தை மகன், அம்மா பிள்ளை, கணவன் மனைவி, ஆசிரியர் மாணவன், வேலைக்காரன் முதலாளி என யாரை விட்டு வைக்காது. அப்படித்தான் இயக்குனர் ப நீலகண்டனுக்கும் நடிகர் எம்ஜிஆருக்குமே ஒரு தடவை கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. எம்ஜிஆருக்கும் இயக்குனர் ப நீலகண்டனுக்கும் ஒரு படத்தில் கருத்து வேறுபாடு இருந்தது. படப்பிடிப்பின் போது அவர் வெளியே வந்து, வண்டியை வர சொல்லப்பா, நான் இதோட போறேன், எனக்கு இதுக்கு மேல இந்த படத்தை டைரக்ட் பண்ண விருப்பமில்லை என்று கோபித்துக் கொண்டாராம் இயக்குனர். ஆனால் அவருக்கு நல்ல நேரம் இருந்தது. அங்கு அன்று அந்த டிரைவர் இல்லை. அந்த சமயத்தில் அவரது உதவியாளர் மா லட்சுமணன் அங்கு வந்தாராம். உங்களுக்கு எத்தனை பெண் பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும். இன்னைக்கு எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய மார்க்கெட்ல இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அவரை எதிர்த்து கொண்டு நீங்கள் போவது நியாயமானு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சமாதானம் செய்தாராம். அப்போதுதான் தன் நிலைமையை உணர்ந்த ப நீலகண்டன் மீண்டும் அந்த படத்தை இயக்க சென்றாராம். தொடர்ந்து எம்ஜிஆரின் பல படங்களை இயக்கும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியான படம் இதயக்கனி. மக்கள் திலகம் எம்ஜிஆர், ராதா சலுஜா உட்பட பலர் நடித்துள்ளனர். இது மாபெரும் வெற்றி படம். அறிஞர் அண்ணா எம்ஜிஆரை என் இதயக்கனி என்று சொன்னார். அதுவே படத்தின் டைட்டிலானது. எஸ்டேட் முதலாளி ஒரு அனாதை பெண்ணை திருமணம் செய்கிறார். மனைவி மேல் ஒரு கொலை பழி விழும். கடைசியில் எம்ஜிஆர் அந்த பழிக்கான காரணத்தை கண்டறிகிறார். அதுதான் கதை.
அரசியலில் எம்ஜிஆர் மிகவும் வேகம் எடுத்த காலம். அதனால தான் இந்த படத்தில் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடல் கூட இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் பிற்காலத்தில் அவரது கொள்கை பரப்பும் பாடலாகவே அமைந்துவிட்டது. படத்திற்கு இசை அமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். பாடலை பாடியவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த பாடலில் புல்லாங்குழல், சாக்ஸோபோன் ஆகிய கருவிகளின் இசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். எம்ஜிஆரை எட்டாவது வள்ளல் என்று பலரும் சொன்ன காலம். சர்க்கரை பந்தல் நான், தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் எங்கே, இதுதான் புலமை பித்தன். தொடர்ந்து தேனோடு பால் தரும் செவ்வில நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும், தேவதை போல் எழில் மேவிட நீ வர நாளும் என் மனம் ஏங்கும் என்று அழகான சரணத்தை எழுதி முடித்திருப்பார் புலமை பித்தன். அன்றைய காலகட்டத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரை பொறுத்தவரை அவருக்கு தெரியாமல் அவர் நடித்த படத்தில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. புலமை பித்தன் எம்ஜிஆருடன் முரண்பட்டவர். ஆனாலும் அவரது தமிழ் புலமை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடிக்கும். புலமை பித்தன் ரொம்பவே குறும்பானவர். முதலில் இன்பமே உந்தன் பேர் ஆண்மையோ என்று தான் எழுதினாராம். எம்ஜிஆருக்கு இந்த வரியில் உடன்பாடில்லை. இந்த ஆண்மைக்கு பதிலாக வேறு ஒரு சொல்லை கேட்டாராம் எம்ஜிஆர் அவர்கள். கடைசியில் வள்ளல் என்ற வார்த்தை போடப்பட்டதாம்.